இன்றைக்கி நம்ம ஒரு ஒயிட் கலர் ஆப்பமும் ஒரு குருமாவும் தான் பார்க்க போகிறோம். பச்சரிசி வச்சு தான் செய்ய போகிறோம். அதுக்கு நான் பழைய சாதம் மீந்திருக்கிறத வச்சு நான் பண்ணி காமிக்க போகிறேன். இதுக்கு வந்து உளுந்தெல்லாம் போட தேவையில்லை. இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து இதுக்கு 2 டம்ளர் பச்சரிசி எடுத்து நல்லா கழுவி ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுக்கிறேன். ஊற வச்சுட்டு அப்புறமா நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ ஊற வச்சாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா 2 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து அந்த பச்சரிசி எடுத்து நான் மிக்ஸி ஜாரில் போட்டுக்கிறேன். 2 பேட்சாக போட்டுக்க போகிறேன். ஃபஸ்ட்டு ஒரு பேட்ச் போட்டுட்டு பாதி அரிசி போட்டதும் அதில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, தண்ணி ஊற்றாமல் கூட சுற்றிக்கலாம், மிக்ஸி அரைக்கிறத பொறுத்து இருக்குது. பாதியை மட்டும் போட்டு நான் ஃபஸ்ட்டு அரைச்சிக்கிறேன் பாருங்கள். அதுக்கு ஒரு கைப்பிடி தேங்காய் போட்டுக்கிறேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒரு கைப்பிடி தேங்காய் போட்டு தண்ணியை ஊற்றாமல் சுற்றி எடுத்துட்டு அப்புறமா தண்ணி ஊற்றி நம்ம அரைக்க போகிறோம். இப்போ சாதமும் போட்டுக்க போகிறேன். ஒரு கரண்டி சாதம் போட்டுக்கிறேன். நல்லா பெரிய கரண்டியால், குழிக்கரண்டியால் ஒரு கரண்டி சாதம் போட்டுட்டு இப்போ தண்ணி ஊற்றி நம்ம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்க போகிறோம். இப்போ பாருங்கள், நான் அரைச்சிட்டேன் பாருங்கள். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இருந்தால் தான் ஆப்பம் நல்லா சூப்பராக வரும். இப்போ பாருங்கள், நம்ம தண்ணி ஊற்றி தான் கரைக்க போகிறோம். அதனால் தேவையான அளவு தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். நான் ஒரு பேட்ச் அரைச்சி முடிச்சிட்டேன். இப்போ அடுத்தது நான் அரைச்சி ஊற்றி காமிக்க போகிறேன் பாருங்கள். இப்போ ரெண்டாவது பேட்சும் ஊற்றிட்டேன், அரைச்சி ஊற்றிட்டேன். அடுத்தது நான் வந்து இப்போ மிக்ஸி ஜாரையும் கழுவி ஊற்ற போகிறேன். மிக்ஸி ஜாரையும் கழுவி ஊற்றிட்டேன்னா இப்போ எல்லாத்தையும் ஊற்றி கழுவி ஊற்றி பிறகு இப்போ அதை உப்பு போட்டு நம்ம கரைச்சி வைக்க போகிறோம். ஒரு 8 மணி நேரமாவது புளிக்கணும் மாவு. அதுக்காக நம்ம உப்பு போட்டு கரைச்சி வைக்க போகிறோம். அது கூட வந்து நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னாக்கா, உளுந்து போட போகிறதில்ல. அதுக்கு பதிலாக உளுந்து வெந்தயம் போடாததுக்கு பதிலாக தான் இப்போ நான் ஒன்று பண்ண போகிறேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் பழைய மாவு இருக்கும்ல, நம்ம தோசை மாவு, அதை எடுத்து 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். இந்த 2 டம்ளர் அரிசி முக்கியம் 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றி நல்லா கரைச்சி வச்சுருவோம். இந்த பதத்தில் கரைச்சி வைக்க போகிறேன். இப்போ கரைச்சி வச்சுட்டு மறுநாள் பாருங்கள், 8 மணி நேரம் புளிக்க வச்சுட்டு இப்போ பாருங்கள், காலையில் புளிச்சிருக்கு மாவு. இப்போ புளித்த பிறகு இப்போ நம்ம வந்து நல்லா அடித்து விட்டுட்டு அதில் கொஞ்சம் தண்ணி வேணுங்கிற அளவு ஊற்றிக்க போகிறோம். தண்ணியாக ஊற்றினா தான் நல்லா வரும். இப்போ 2 டீஸ்பூன் நான் சர்க்கரை போட்டுக்கிறேன் அதில். அப்போ தான் வந்து உங்களுக்கு செவந்து வரும், லைட்டாக கிறிஸ்பியாக இருக்குங்கிறதுக்காக நான் வந்து இப்போ 2 டீஸ்பூன் சர்க்கரை போட்டுட்டு இப்போ நல்லா ஆப்பக்கடாய் நல்லா ஹீட்டாக இருக்கணும். அப்புறமா எண்ணெய் துணியை போட்டு தொடச்சிட்டு இப்போ நான் ஊற்றிருக்கேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், அந்த பபுள்ஸ் எல்லாம் வந்த பிறகு தான் நம்ம மூடியை போட்டு மூட போகிறோம். ஊற்றின பிறகு மூடக்கூடாது, பபுள்ஸ் வந்த பிறகு தான் நம்ம மூடணும். இப்போ மூடி எடுத்தோம்னா இப்போ சுவையான ஆப்பம் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியானது தான். மீதமான சாதத்தை வச்சு தான் இப்போ நம்ம பண்ணியிருக்கோம். உளுந்து வெந்தயம் எதுவுமே போடலை, நம்ம வெறும் சாதமும் 2 டம்ளர் பச்சரிசியும் தான் போட்டிருக்கேன். ஒரு டம்ளர் பச்சரிசிக்கு ஒரு டம்ளர் பச்சரிசிக்கு சாரி ஒரு கரண்டி குழி கரண்டி சாதம் இருந்தாலே போதுமானதாக இருக்கும். இப்போ நான் அது கூட வெள்ளை குருமாவும் நான் வந்து இது பண்ணியிருக்கேன். சூப்பராக இருக்கும். தேங்காய் பாலும் நீங்கள் வேணால் செஞ்சுக்கலாம். நான் வெள்ளை குருமா தான் இப்போ வச்சு அதோட சர்வ் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். குழந்தைங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருமே செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். தேங்காய் பால் ஊற்றாமல் இதையும் செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.